Shanmugam bharani சீரியலில் இப்போ ரொம்ப அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சவுந்தரபாண்டியனும் சனி அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? எப்படி இருந்தாலும் அவனுக்கு நம்பிக்கை வரவே வராது பாண்டியம்மா மேலே. நான் அங்கே போய் குட்டி கலாட்டா பண்ணால் மட்டும்தான் சண்முகம் பாண்டியம்மாவை நம்புகிற மாதிரி ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே, சரியா அதுக்கேற்ற மாதிரி மாஸ் பண்ணிட வேண்டியதானு சொன்னோன்னே அப்படியே வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் தம்பி இங்கே வரப்போகிறான். அதுக்கப்புறம் சண்முகம், நீ ஏன் இவ்வளோ நேரம் மாற்றி பேசிக்கிட்டு இருந்தல்ல, என்னை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னு, அது எல்லாம் மாறப்போகுதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பாண்டியம்மா. அப்பன்னு பார்த்து கார் வந்து நிற்கிது. அக்கா உன்னோட நாடகத்தை ஆரம்பி அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் இங்கே வாங்கலே இங்கே வாங்கலேங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. என்ன ஆச்சு பெரியாத்தா ஏன் வந்து இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குன்னு வாசலுக்கு போய் பார்க்கலான்னு பார்த்தா, அக்கா என்ன இவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன அசிங்கப்படுத்துறியா? நான் யார் எப்பேற்பட்டவன்? அப்படி இருக்கும்போது நீ ஏன் இவன் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க, வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்ட உடனே இந்த அநியாயத்தை தட்டி கேட்க யாரும் வரமாட்டீங்களான்னு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. என்னக்கா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்க, இன்னமும் உன்னை யாரும் நம்ப ஆரம்பிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரி பக்கத்தில் இருக்கிற குச்சி ஏதாவது எடுத்துக்க. இல்லைக்கா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த வாட்டி வேற மாதிரி தான் நடிக்கணும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறப்ப பாண்டியம்மா வா இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவை சவுந்தரபாண்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சண்முகம்லேருந்து எல்லாரும் அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாடகத்தை பார்க்கலாம் நான் வரல, நீங்கள் எல்லாரும் போய் பாருங்கங்கிற மாதிரி சண்முகம் சொன்னோன்னா அப்படியே எல்லாரும் வராங்க. அப்பா என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, மாப்பிள்ளை நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கான்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க உங்களோட அக்கா தானே, நீங்கள் தானே நல்ல விதமாக பார்த்துக்கணும், எதுக்காக இப்படியெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வைகுண்டம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னமோ ஆயிடுச்சா? ஆமாங்க, நான் தான் சொன்னால் நீங்கள் தான் நம்பலைல்ல, அதனால தான் நான் உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இல்லாட்டி நான் ஏன் வந்து உட்கார போகிறேன்? அப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறப்ப நீ வரப்போறியா இல்லையான்னு சொல்லி அவங்க அக்காவை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி ஆல்மோஸ்ட் கார் பக்கத்தில் வந்து போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் இங்கே வாழ அப்படின்னு சொல்லும்போது எசகி வந்து கேட்குறாங்க, அண்ணா என்னென்னு போய் பாருண்ணே, நம்ம வீட்டில் வந்து ஆதரவாக ஒருத்தவங்க கேட்டு வந்தாலும் எதிரியும் நண்பனும் நம்ம தானே பக்கபலமாக இருக்கணும், அப்புறம் உனக்கு என்னென்ன இந்த வீட்டில் மரியாதைன்னு சொன்னப்ப சவுந்தரபாண்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, பாண்டியம்மா இனிமேட்டு பெரியாத்தா எங்கள் வீட்டில் தான் தங்குவாங்க, மரியாதையாக போங்க, இல்லாட்டா அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா எல்லாரும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்துறீங்களா, எங்கள் அக்காவை நீ எதுக்குடா பத்திரமா வந்து பார்த்துக்கணும், உனக்கு என்னடா சொந்தம், எங்கள் வீடு தேடி வந்துட்டா எல்லாருமே என்னோட சொந்தம் தான், இன்னொன்று எங்களுக்கும் பாட்டி முறை தானே, அவங்க எங்கள் வீட்டிலே இருக்கட்டும், நீ இங்கேருந்து போங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் சவுந்தரபாண்டி இப்போ வேணால் போகிறேன்டா, எத்தனை நாளைக்கு தான் இவன் உனக்கு ஆதரவாக இருப்பான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியனும் சனியனும் கார் எடுத்துகிட்டு அப்படியே தொலைவாக வந்து போகிறாங்க. எப்படியோ என் ஆக்டிங்னால சண்முகம் நம்பிட்டான், ஓகே அவனையும் நம்ப வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் உனக்கு நான் இடையூறாக என்றைக்குமே இருக்க மாட்டேன்னு சொல்லி நாடகம் ஆடுறப்ப அதெல்லாம் ஒன்று வேணாம் உள்ளே வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்காக அக்கா போக சொன்னோமோ அந்த காரியத்தை வந்து நிறைவேற்றிடலாம். மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அக்கா இப்போதைக்கு உள்ளே வந்தாச்சா, இனிமேட்டு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அக்கா உன்னோட விளையாட்டை ஆரம்பிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டியனும் வந்து பதிலுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த வந்த மெசேஜ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு, செல்ஃபோனு கையுமாவே உட்காந்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என் மேலே எல்லாரும் இப்படியெல்லாம் வந்து ஆதரவாக நிற்கும் போது எனக்கே பெருந்தனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு செல்லக்கனியோட ஜாதகம் எங்கே இருக்குது, அதை வச்சு தான் அடுத்தது நம்ம ஒரு சின்னதாக வந்து கேம் வந்து விளாண்டாகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த வீட்டில் எல்லாரும் எங்கெங்கே என்னென்னலாம் வந்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு, எதுவும் எடுத்துகிட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் கேட்கும்போது, ஆமாம் இந்த வீட்டில் என்ன இருக்குது எடுத்துகிட்டு போகிறதுக்கு? இல்லைப்பா நான் இந்த வீட்டில் வந்து தங்கணும்னா டம்ளரு தட்டு இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே நான் வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டு சமாளிக்கிறாங்க. அதுவா, அது கிச்சனில் தான் இருக்கும், உனக்கு என்ன வேணான்னு என்கிட்ட கேளு, நான் எடுத்து தரேன்னு சொல்லி எசைக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படியோ எனக்கு தெரிஞ்ச எசைக்கு இங்கே இருக்கா, அதனால எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் ஏதாவது வேலை பார்க்கணுமா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் செய்யலாம், நீ எந்த வேலையும் பார்க்காம சும்மானு உட்காந்துரு, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே எல்லாரும் அன்பா பாசமாக வந்து நம்ம பாண்டியம்மா வந்து கவனிச்சுக்கிறாங்க. நீங்கள்லாம் காட்டுற அன்புக்கு நான் கைமாறா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, எந்த வம்பும் பண்ணாமல் இருந்தாலே நீ காட்டுற மிகப்பெரிய அன்பு பாசம்தான்னு சொல்லி சண்முகம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி வந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான், ஜாதகத்தை எடுத்தாதான் அடுத்தது என் தம்பிக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செல்லக்கண்ணியோட ஜாதகத்தை எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. ஓ, அந்த பெட்டகத்துக்குள்ளே தான் இருக்கா ஜாதகம், அப்போனா அதை வச்சு தான் அடுத்த ஆட்டத்தை நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல எப்படி எடுக்கலாம், எல்லாருக்கும் என் மேலே இப்போ தான் கொஞ்சம் நம்பிக்கை வந்த மாதிரி இருந்தாலும் நிச்சயம் நம்மளெல்லாம் நம்ப மாட்டாங்க, மாட்டினோம் அதுக்கப்புறம் போட்டு வச்ச மிகப்பெரிய திட்டம் எல்லாத்தையும் தவிடுபடியே ஆகிடும், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. எல்லாரும் வெளியே போட்டோம், இந்த வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தானே இருப்பாங்க, அப்பன்னு பார்த்து நம்ம ஜாதகத்தை எடுத்தா அப்படி ஒன்றும் சந்தேகம் வராது, சரி அது மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சண்முகம் எனக்கு கடைக்கு வந்து போக வேண்டியது இருக்குது, பெரியத்தா பத்திரமா இங்கே இருந்துக்க, திருப்பி என்னோடய மாமனார் யாரும் இங்கே வந்தாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணு சரியா? என் நம்பர் வச்சுருக்கல, அதான் எசக்கி வீட்டில் தானே இருக்க போகிறா, ஒரு பிரச்சனையும் இல்லை. எசக்கி 10 பேருக்கு சமம். சவுந்தரபாண்டியை எசக்கி ஈஸியாக வந்து சமாளிச்சிருவா. ஆமாண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே, நீ போயிட்டு வான்னு சொன்னேன். பரணியை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் போகலான் இருக்கிறப்ப, இல்லைடா நான் இன்னைக்கு வரலை, நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? இருப்பினும் அவங்க இங்கே தங்கியிருக்காங்கன்னா இதில் ஏதாவது ஒரு சதி கூட இருக்கலாம். நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் ஒரு ஆள் நீ இல்லை நான் இங்கே இருந்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சண்முகம் மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. எல்லோரும் ரொம்ப பிஸியாக வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெட்டகத்துக்கு பக்கத்தில் வந்து போய் ஜாதகத்தை வந்து எடுக்கணும். எசக்கி இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தால் அந்த ரூம் பக்கம் போகிறத பார்த்துருவா. இப்போ என்ன பண்ணலாம்? எசக்கி இப்போ எனக்கு ஏதாவது காஃபி தண்ணி போட்டு எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை நீ காஃபி குடிச்சிக்கிட்டே இருப்பல்ல, சரி நான் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எசக்கி மாட்டுக்கும் கிச்சனுக்கு போயிட்டு காஃபி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜாதகத்தை எடுக்கிறதுக்காக வந்து பாண்டியம்மா அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. பெட்டியை வந்து திறக்கிறாங்க. சுற்றி சுற்றி யாரும் இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. அவ்வளோ பெரிய வீடு, இதில் இருந்தோம் யாருமே இல்லை. இந்த வீடு சின்னதாக இருக்கிறனால யாராவது டக்கு டக்குன்னு வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது அந்த பெட்டியை வந்து திறக்கிறாங்க. என்னடா அது தேவையில்லாதது தான் இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இதில் செல்லக்கனியோட ஜாதகத்தை எப்படா கண்டுபிடிக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமாக படித்து படித்து ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. அறிவழகன், ரத்னா, இது மாதிரி எல்லாரோடதும் இருக்குது. கடைசியாக ஒரு புக் எடுக்கிறாங்க. பார்த்தா அதில் செல்லக்கனின்னு இருக்குது. இதுதான் நமக்கு தேவை, இதை வச்சு தான் நம்ம ஆட்டத்தையே ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே திருப்பியும் கேஷுவலாக வந்து உட்காரலான் இருக்கிறப்ப எசைக்கு வராங்க. பெரியத்தா எங்கே போனேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போன்னு பார்த்து இந்த ரூம்லேருந்து வெளில வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. எசைக்கு கொஞ்சம் தூரம் வெளியே போனதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ரூம்லேருந்து வெளில வந்து வந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பரணி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. என்ன பெரியத்தா அந்த ரூம்லேருந்து வந்துக்கிட்டு இருக்க, சும்மா தாமா போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் பரணிக்கு வந்து சந்தேகம் வந்துடுச்சு. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பாண்டியம்மா இங்கே வந்திருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுதுன்னு பரணி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.